வணக்கம் மக்களே. இதை பற்றி பேசலாமா பேசக்கூடாதான்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்க நேரத்துலேயே ஒரு ஒரு உயிராக வந்து போயிட்டுருக்கு. நேற்று நைட்டு இதை பற்றி ஒரு வீடியோ போடலாமா வேணாமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்போவோட எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 16க்குள்ளே இருந்தது. ஆனால் விடிய காலையில் அதோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா 20க்கு மேலே, 25க்கு மேலே. இப்போ இந்த வீடியோ இப்போ எடுத்துகிட்டு இருக்க நேரத்தில் 30க்கு மேலே இருக்குது. இன்னும் இந்த வீடியோ உங்களை வந்து சேர்ற நேரத்தில் எத்தனையாக இருக்குன்னு தெரியல. ஸோ நான் எதை பற்றி பேச போகிறேன்னு உங்களுக்கு நல்லாவே இப்போ தெரிஞ்சிருக்கும். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம், இதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பேச போகிறோம். இன்றைக்கி வந்து தேசிய அளவில் பேசு பொருளாக இருக்குது கள்ளக்குறிச்சி அப்படின்ற ஊர் வந்து. எங்கே கிடைக்குது இந்த கள்ளச்சாராயம், எப்படி? அதாவது கள்ளக்குறிச்சியில் கருணாபுரம் அப்படின்னு ஒரு ஊரோ ஒரு கிராமமோ கிடையாது. கருணாபுரம்ன்றது ஒரு 2-3 தெரு சேர்ந்த இடம் தான் கருணாபுரம். இத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட நீதிமன்ற வளாகம் அது கருணாபுரத்துக்குள்ளே தான் இருக்குது. அந்த நீதிமன்ற வளாகத்தை தாண்டி தான் அந்த தெருக்களோட ஆரம்பம் இருக்குது. அந்த தெருக்களுக்கு பின்புறம் முன்னாடி, அதாவது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மெயினில் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. இருக்கக்கூடிய அத்தனை அரசு அலுவலகங்களும் இந்த தெருக்களை சுற்றி தான் இருக்குது. 3 தெரு 4 தெரு தான் காவல் நிலையம் பின்புறம் இருக்குது. ஆனால் அங்கே கள்ளச்சாராயம் விற்பனை நடக்கிறது அதிகாரிக்கு தெரியலை அப்படின்றத நம்மளால் ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து இத்தனை உயிர் போனதுனால இங்கே வந்து கள்ளச்சாராயம் இருக்குன்னு தெரிய வந்திருக்கே தவிர, இதே இத்தனை உயிர் போனனா இந்த கள்ளச்சாராய விற்பனை இன்னும் இது தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். யார் இதை வந்து கேட்கறது? இங்கே இப்போ செத்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெரிய பணக்காரவங்களா? நான் சொத்து காசு நிறைய வச்சிருக்கேன், எனக்கிட்ட இடம் நிறைய இருக்குது, பணம் நிறைய இருக்குது, நான் எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை அப்படின்னு குடிச்சவங்களா? இல்லவே இல்லை. எல்லாரும் தினக்கூலிங்க தான். இன்னைக்கு வேலைக்கு போனாதான் நாளைக்கு அவங்களுக்கு சாப்பாடே. அப்படி இருக்கிறவங்க தான். இதே கள்ளக்குறிச்சி மார்க்கெட்டில் ஒரு பூ வியாபாரம், காய்கறி வியாபாரம், மூட்டை தூக்குறவங்க, இப்படி தான் இந்த இறந்து போனவங்க எல்லா சக வாழ்க்கையும் இப்படி தான் இருக்கும். இந்த கருணாபுரத்துல இருந்து தான் துப்புரவு பணியாளர்கள் அதிகம், கூலி தொழிலாளிகள் அதிகம், தினக்கூலிகள் அதிகம். அன்றன்றைக்கு வேலை செஞ்சு அன்றைக்கு வரக்கூடிய சம்பளத்துல இவங்க வந்து வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி சில உயிர்கள் வந்து பறி போறதை யாருடைய அலட்சிய போக்குன்னு சொல்றது? மக்களாகி நீங்கள் தான் உணரணும். இந்த ஆட்சி வந்தா சரியாயிடும், அந்த ஆட்சி வந்தா சரியாயிடும், இல்லவே இல்லை. எல்லா ஆட்சியிலும் இது இருந்துட்டு தான் இருக்கு. 20 வருஷம் இப்போ ஒரு பேட்டியிலலாம் சொல்றாங்க, இது 20 வருஷமா நடந்துதான் இருக்கு, இப்பதான் வந்து இத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க அப்படின்னா, அப்ப இத்தனை நாட்களா என்ன இப்போ இந்த சம்பவம் நடந்ததன் காரணமா அதிகாரிகளை பணியிட மாற்றம் பண்றாங்க, சஸ்பெண்ட் பண்றாங்க. இதெல்லாம் எப்போ எடுத்திருக்கணும் இந்த நடவடிக்கை? ஒரு உயிர் போனதுன்னு சொல்லும் போது எடுத்திருக்கணுமா? அதுக்கு முன்னாடியே நீங்க வந்து இதை எடுத்திருக்கணும். அது எப்படி இத்தனை குற்றவாளிகள் வந்து உங்களுக்கு தெரியாம போயிருக்காங்க? 10 பேர் வந்து பிடிச்சிருக்கதா சொல்றாங்க. அதுல 3 பேர் போட்டோ பேர் மட்டும்தான் வெளியிட்டிருக்காங்க. மீதி ஆட்கள் யார் யார், எத்தனை பேர் இன்னும் இதுல இருக்காங்க, இன்னும் எவ்வளோ லிட்டர் சாராயம் இங்க இருக்கு?
தெரியல, எத்தனை பேர் இருக்காங்கன்னே தெரியல. பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க காலையில் நேற்று வரைக்கும் இல்லை, இன்னைக்கு காலையில் வந்து திரும்பவும் ஆம்புலன்ஸ்க்கு 5-6 பேர் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டோர் வந்து இதில் வந்து சேர்ந்துருக்காங்க, அட்மிட் ஆயிருக்காங்க. இத்தனை பேர் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க. இப்போ கூட உங்களுக்கு வந்து ஆம்புலன்ஸ் சவுண்ட் கேட்கும், போன வண்ணம் இருக்குது. எத்தனை ஆம்புலன்ஸ், எத்தனை இன்னைக்கு தான் வந்து காவல் படை இந்த கள்ளக்குறிச்சி முழுவதும் குவிக்கப்பட்டிருக்கு. கள்ளச்சாராயம் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு இறப்பு நடந்தாதான் வந்து அங்கே விற்பனை பண்றாங்கன்னே உங்களுக்கு தெரியுமா? இதே 2 மாசத்துக்கு முன்னாடி, ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னாடி கல்வராயன் மலையில கள்ளச்சாராயம் குடிச்சு அழிச்சோம் சொல்லிட்டு நீங்க வந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு, பதிவு பண்ணியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எல்லா இடத்தையும் நீங்க வந்து அதுக்கு சோதனைக்கு உட்படுத்தி இருக்கணும்ல. அப்ப எப்படி இந்த இடம் வந்து உங்களுக்கு தெரியாம போனது? இங்க வந்து கள்ளச்சாராயம் விற்பனை பண்றாங்க பண்ணலன்னுட்டு. எத்தனை மதுபான கடைகள் இருக்கு? அரசு இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கும்? நம்ம வந்து இதுல மக்களும் வந்து சிந்திக்கணுங்க. அவன் விற்கிறான், குடிக்கிறான், அரசுக்கு இதனால லாபம், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அரசாங்கமே கடை நடத்துது அதனால குடிக்கிறேன்னு சொல்லாதீங்க. வலிக்காக குடிக்கிறவங்க இருக்காங்க. ஆனா அதையும் தாண்டி நீங்க வந்து வலிக்காக குடிக்கிறதே ஒரு சில டைம்ல வந்து அடிக்ட் ஆயிடும். அடிக்ட் ஆகி இப்ப நீங்க உங்களால முடியாது, அதை எடுத்தே ஆகணும் அப்படின்ற நிலைமையில குடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. எவ்வளோ இளைஞர்கள் வந்து இப்ப குடிக்க அடிமையா இருக்காங்க. இப்போ வந்து ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள், அமைச்சர்கள் எல்லாரும் கிளம்பி கள்ளக்குறிச்சி வராங்க. இதை நீங்க முதல்ல பண்ணியிருக்கலாமே. இதுக்கு முன்னாடியே கள்ளக்குறிச்சியில ஒரு சம்பவம் நடந்து அது ஒரு பேசு பொருளாக்கப்பட்டது ஒரு வருடத்திற்கு முன்னாடி. திரும்ப இந்த வருடம் இந்த விஷயம். அப்ப இங்க அதிகாரிகளுடைய நிலைமை என்னவா இருக்கு? எதுக்காக அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறீங்க மாசம் மாசம்? அப்போ சம்பளம்லாம் யாருடைய காசு? மக்களாகிய எங்களுடைய வரிப்பணம். எங்களுடைய வரிப்பணத்தையே எடுத்து எங்களையே அழிக்கிறதுக்கு தான் அந்த சம்பளம் வந்து அவங்களுக்கு தரீங்களா? எத்தனை இளைஞர்கள் வேலை இல்லாம இருக்காங்க. சஸ்பெண்ட் பண்ணுங்க எல்லாரையும். பணியிட மாற்றம் செய்யாதீங்க, பணி நீக்கம் பண்ணுங்க. நீக்கம் பண்ணிட்டு புதிதாக வரக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்க. விற்கிறாங்க, காசுக்காக விற்கிறாங்க, அவங்களுக்கு அதுல லாபம் இருக்கு. இன்னைக்கு யாருக்கு இழப்பு இருக்கு? நீங்க வந்து நேற்று பண்ண ஒரு தவறால இன்னைக்கு உங்களோட குடும்பங்கள் தான் அதை வந்து இத்தனை காலத்துக்கு அனுபவிக்க போகுது. அப்பா இல்லை, அம்மா இல்லை, எத்தனை குழந்தைகள் இப்ப நடுத்தருவில் இருக்கு தெரியுமா? ஒரு தடவைக்கு 10 தடவையாவது யோசிங்க குடிக்கிறதுக்கு முன்னாடி. உங்க குடியினால உங்க குடும்பம் தான் அழியும். இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து தயவு செஞ்சு குடியை விட்டுருங்க. உங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னா நீங்க தான் வந்து ஸ்டெப் எடுக்கணும். அடுத்தவங்க வந்து உங்களுக்கு ஸ்டெப் எடுக்க மாட்டாங்க. நீங்க எவ்வளவு கதறினாலும் எவ்வளவு போராடினாலும் நீங்க மாறணும், குடியை விடணும். கருணாபுரத்து மக்களுக்காக ஒரு சின்ன செய்தி சொல்லிக்கிறேன். இனிமேலாவது உங்க வீட்டுல குடிக்கிறவங்கள குடிக்க வேணாம்னு சொல்லுங்க. குடிக்கிறவங்க மாறுங்க. இந்த மாதிரி கள்ளச்சாராயம் வாங்கி குடிச்சு இன்னும் எத்தனை குடும்பங்கள் அழியுது? ஆல்ரெடி கருணாபுரத்துல இருக்க பாதி குடும்பங்கள் அழிஞ்சிடுச்சு. மீதி இருக்கிற நீங்களாவது திருந்தி வாழுங்க.
இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னு தெரிஞ்சாலே முதல்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுங்க. அவங்க கம்ப்ளைண்ட் எடுக்கலையா அடுத்த ஆக்ஷன் எடுக்க வைங்க. இப்போ எத்தனையோ மீடியாஸ் இருக்குது. இதோ யூடியூப் வழியாகவே நீங்கள் வந்து அதை சொல்லலாம், நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் வாங்கலை சொல்லிட்டு. எத்தனை குடும்பங்கள் இதனால் அழிஞ்சிருக்கு. எங்கேயோ எத்தனையோ நியூஸ் பார்த்துருக்கோம். இப்போ விழுப்புரம் மரக்காணத்தில் நியூஸ் பார்த்தோம். இன்னைக்கு இங்கே, நாளைக்கு அடுத்து எங்கே நடக்க போகுதோ தெரியல. எல்லா இடத்துலையும் எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. அதை தட்டி கேட்கறதுக்கு அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு தெரியல. ஒரு இடத்துல இறப்புன்னு ஒன்று இழப்பு ஏற்படும் போது தான் அது வந்து நடந்துட்டுருக்கு அப்படின்னு அவங்களுக்கு தெரிய வருது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் தெரிய வரல அப்படின்னு சொல்கிறத வந்து எதனால் எதை வச்சு ஏற்றுக்க முடியும்? எத்தனை அதிகாரிகள் இருக்காங்க? ஒரு ஊர் ஒரு கிராமத்தை பார்த்துக்கிறதுக்கு எத்தனை அதிகாரிகள் இருக்காங்க? அங்கே என்னென்ன நடக்குது அதையெல்லாம் அவங்க ரெக்கார்ட் பண்ணணும். மக்களுக்கு கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று தான், தயவு செஞ்சு குடியை விடுங்க. நாளைக்கு இதே மாதிரி உங்கள் குடும்பமும் நிற்கக்கூடாதுன்னா குடியை விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.